ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதி. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் Sree ram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது வாரிசுகளின் வளர்ச்சியும் வாழ்க்கையின் வளர்ச்சியும். இதுதான் தலைப்பு. குழந்தை செல்வத்தை விரும்பாத மனிதர்கள் யாருமே இருக்கவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தமே நீங்கள் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கீங்க, என்ன வேலை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ பதவி வகிச்சிருக்கீங்க, அதெல்லாம் இல்லை. உங்களுடைய வாரிசுகள் யார்? மழலை செல்வம். இந்த மழலை செல்வம் எல்லாருக்கும் கிடைச்சிடுறதுங்கிறது ஓகே தான். கிட்டத்தட்ட 90% பேருக்கு குழந்தை பிறந்தது. ஏதோ ஒரு தப்பித்தவறி ஒரு 5-10% பேருக்கு தான் குழந்தைகள் இல்லாத நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. குழந்தைகள் பிறந்தவுடன் அந்த பெற்றோருக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, இந்த குழந்தை நல்லா இருப்பானா, நல்ல வசதியாக வாழ்வானா, நல்லா படிப்பானா, நல்ல ஒழுக்கமாக இருப்பானா, இந்த கேள்விகள் தான். ஒரு குழந்தையின் வளர்ப்பில் பெற்றோர்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான இது இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. அப்போ குழந்தையின் வளர்ச்சி உங்கள் குடும்பத்தை வளர்ச்சி அடைய செய்யுமா அப்படிங்கிறத ஜாதகத்தில் சூட்சுமமாக கண்டுபிடிக்கலாம். கிரகங்கள் அனைத்திற்கும் தீர்வை வைத்திருக்கும். இந்த 12 கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மேஜிக் பாக்ஸ் மாதிரி. எல்லாத்தையும் அதுக்குள்ளேருந்து எடுக்க முடியும், எல்லாத்தையும் மறைய வைக்கவும் முடியும். இந்த ரெண்டு சூட்சுமமுமே நிரம்பியது தான் இந்த ராசி கட்டங்கள்னு சொல்லக்கூடிய 12 கட்டங்கள். உங்களுடைய ஜாதகத்தில், குழந்தையோட ஜாதகத்தில் இல்லை, உங்களுடைய ஜாதகத்தில் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்கள் வாரிசுகள் வளர வளர உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி மேல் வளர்ச்சியை நோக்கி போகும். புரியுதுங்களா? லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர், லாபாதிபதினா 11ஆம் அதிபதி. இந்த 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானம் என்ற 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால், அல்லது 5ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டிருந்தால், அல்லது 5ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தால், இந்த மூணு விதிகளையும் எடுத்துக்கலாம். உங்கள் லாபாதிபதி 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளலாம், அல்லது 5ஆம் அதிபதி லாபாதிபதியோடு தொடர்பு கொள்ளலாம். இவர்கள் இருவரும் லாபஸ்தானத்தில் தொடர்பு கொள்வது. இந்த மூணு விதி எந்த ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு புத்திர சந்தான விருத்தி ஏற்பட்ட பிறகு கண்டிப்பாக வாரிசுகள் வளர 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 இவங்களும் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு வீடு, வாசல், வசதி, பொருளாதாரம், ஒரு அங்கீகாரம், சமுதாய அங்கீகாரம் போன்றவை கிடைக்கப்பெற்று வளர்ச்சி அடைவார்கள். புரியுதுங்களா? ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கன்னி லக்ன ஜாதகம். இந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி, 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன். இப்போ சனியும் சந்திரனும் ஏதாவது ஒரு வகையில் நல்ல நிலையில் தொடர்பு கொண்டிருக்கும்.
இதில் சனி பகவான் போய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதும் சரி, சந்திர பகவான் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதும் சரி, குழந்தை பிறந்த பிறகு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற விதியை தரலாம். இது ஒரு முதல் விதி. இன்னொரு சூட்சமம் இருக்கிறது. எப்போதும் ஆதிபத்தியம் காரகத்துவம் ரெண்டுமே கலந்து தான் ஜோதிட சாஸ்திரத்தில் வேலை செய்யும். ஒரு வீட்டின் அதிபதி அந்த வீட்டுக்கு பொறுப்பெடுத்துக்கிறவர்னு 2-3 விதிகள் இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்துருங்க. முதல் விதி சொல்லிட்டேன், 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது, அடுத்து 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது, அல்லது இவர்கள் இருவரும் இணைந்து நல்ல நிலையில் இருக்கிறதுங்கிறது. இரண்டாவது விதி, இந்த விதி ரொம்ப முக்கியமான விதி. உங்கள் லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில், உங்கள் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு இருந்தார். புத்திரக்காரகன் குரு இல்லைங்களா? 5ஆம் அதிபதி 11 இருக்கிறது லாபத்தை தரும், வளர்ச்சியை தரும், முன்னேற்றத்தை தரும். உங்கள் லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் 11ஆம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு அமர்ந்திருந்தார்னாலே உங்களுக்கு குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் வளர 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 வாரிசுகளும் வளர்ச்சி அடைவாங்க, உங்கள் வாழ்க்கை தரமும் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். புரியுதுங்களா? உங்கள் லக்னத்துக்கு 11ல் குரு இருக்கணும். இது ஒன்று தான் கான்செப்ட். இப்போ நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மிதுனத்தில் குரு இருப்பது, 11 கூடைய புதன். இதில் ஒரு சூட்சமம் பாருங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்த 5ஆம் அதிபதி யாரு? குரு. அப்போ 5ஆம் அதிபதியான குருவே போய் 11ஆம் இடத்துல உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு தொடர்பு கொண்டு விட்டாருங்கிற பாயிண்ட்டும் வந்துடும். அவர் அங்கிருந்தபடி 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்கிறது வந்துடும். அதே மாதிரி 11ஆம் அதிபதியான புதன் குருவோடு தொடர்பு கொள்வது அல்லது 11ஆம் இட அதிபதி வந்து 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதுங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பாகவே இருக்கும். இன்னும் ஒரு விதத்தில் இந்த தொடர்புகள் சூட்சுமமாக நமக்கு வேலை செய்யும். ஒரு கும்பலக்ன ஜாதகம், இவருக்கு 5ஆம் அதிபதி புதன், 11ஆம் அதிபதி குரு. 11ஆம் இடத்திலேயே குரு இவருக்கு ஆட்சி, 11ஆம் இடத்திலேயே குரு பகவான் ஆட்சி. இப்போ குரு 11இல் இருந்தால் குழந்தைகள் பிறந்த பிறகு வளர்ச்சி ஏற்படுங்கிறதும் இங்கே பொருந்தி போயிடும். அவர் 5ஆம் இடத்தோடு 11ஆம் அதிபதிங்கிற முறையில் தொடர்பு கொண்டிருக்கிறாருங்கிற அடிப்படையிலையும் இந்த விதி பொருந்தி போயிடும். அடுத்து 5 குடைய புதன், இந்த 5 குடைய புதன் விசாக நட்சத்திரத்தில் துலா ராசியில் உட்காந்துட்டு இருக்கார். கும்பலக்னம், 5 குடைய புதன் 9ஆம் இடத்தில் விசாக நட்சத்திரத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் துலா ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். இவருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. உடனே அந்த பொண்ணு குழந்தை பேரில் ஒரு தொழில் ஆரம்பித்தார். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். நான் சொல்கிற சூட்சமம் நடைமுறை உண்மை. என் பொண்ணு பிறந்தா அவள் மகாலட்சுமி, இந்த 20 வருஷத்தில் நான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லுவார். சொல்லி சொல்லி போவார், பூரித்து போவார். இப்போ கிரகங்கள் சூட்சுமமாக நிறைய விதிகளை நமக்கு பொருத்தி தருகிறது. ஒரு கும்பலக்னம், 11ஆம் இடத்து அதிபதி குரு 11லே ஆட்சி பெற்று 5ஆம் இடத்தை பார்க்க அந்த 5 கூடைய புதன் குருவோடு தொடர்பு கொள்ளல, ஆனால் குருவின் நட்சத்திரத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார்.
சுக்கிரனுடைய வீட்டில் முதல் குழந்தை பெண் குழந்தை, குழந்தை பிறந்தது தான் தாமதம். இவருக்கு ஆர்டர் மேலே ஆர்டர், வேலை மேலே வேலை, பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலுக்கு வந்துக்கிட்டே இருக்கார். அது குழந்தை வளர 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 இவர் பெரிய லெவலுக்கு வளர்றார். இந்த மாதிரியான சூட்சுமங்கள். 5 11ஆம் அதிபதிகள் தொடர்பு கொள்வது, குரு என்னும் புத்திரகாரகன் 11ஆம் இடத்தில் இருப்பது. நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் 11ல் குரு இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டகரமான குழந்தைகளை பெற்றுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த குழந்தைகள் வளரும்போது உங்களுடைய தகுதி, தராதரம், செல்வாக்கு, சொல்வாக்கு, பொருளாதாரம், ஆயுள் பலம் நிச்சயம் வளர்ச்சி அடையும். இது ஒரு சூட்சுமம். அதனால தான் குரு பார்த்தால் கோடி குற்றமும் நிவர்த்தின்னு திரும்பி திரும்பி சொல்கிறது. ஒரு கடகலக்கண ஜாதகம், 11ஆம் இடத்துல குரு இருக்கார். 5ஆம் அதிபதி செவ்வாய், 11ஆம் அதிபதி சுக்கிரன். கடகலக்னம், 5ஆம் அதிபதி செவ்வாய், 11ஆம் அதிபதி சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு 10ல் உட்காந்துருக்காங்க. 11ல் குரு இருக்கார். குரு இருக்கிறது 11ல், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பது 10ஆம் இடத்துல. இங்கே செவ்வாய் ஆட்சி மற்றும் திக்பலம், இது பிருகுமங்கல யோகமாகவும் 5ஆம் இடத்தை குருவும் பார்க்க முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்து ஜாதகர் அரசியலில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒருவர். அரசியலில் ரொம்ப பெரிய சாதனையாளராக மாறினார். என் பையன் பிறந்து தான் அப்படின்னு சொல்லுவார். இதுவும் ஒரு உதாரணம். புரியுதுங்களா? அப்போ 5ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு கொண்டு நல்ல நிலையில் இருப்பது, 11ஆம் இடத்தில் குரு வலுத்திருப்பது, உங்கள் வாரிசுதாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 குடைவன் 11இல் அமர்ந்த நிலையில் நல்ல வலுவோடு இருப்பது. இப்போ 5 குடைவன் 11ல் நல்ல வலுவோடு இருந்தாலும் அந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். இப்போ மேச லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் இடமான கும்பத்தில் இருக்கார். இது அவருக்கு ஆகாத வீடு. ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணல, தனிச்சு இருக்கார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். குரு பகவான் சிம்மத்தில் இருந்தபடி சூரியனை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. இங்கேயும் குழந்தை பிறந்த பிறகு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம், யோகங்கள்ங்கிறது கிடைச்சிது. நம்ம வாரிசுகள் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக பிறப்பார்களா அப்படிங்கிறதுக்கு உங்கள் ஜாதகத்திலே அந்த சூட்சுமம் ஒளிந்திருக்கும். புரிஞ்சுங்களா? லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 5ஆம் அதிபதியோடு தொடர்பு கொள்வது, 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபஸ்தானத்தோடு தொடர்பு கொள்வது, லாபஸ்தானாதிபதி வலுத்த நிலையில் இருப்பது, மேலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது. எந்த லக்னமாக இருந்தாலும் குரு 11ல் இருந்தாருன்னா தைரியமாக இருக்கலாம். முதல் பாயிண்ட், 11ல் குரு இருந்தால் வாரிசு பிறக்கும். அதுவே முதல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். குழந்தை இருக்குமா இருக்காதோ அப்படிங்கிற குழப்பமே வேண்டியது இருக்காது. 11ல் குரு இருக்கிறவங்களுக்கு அவர் அங்கே இருந்தபடி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார். நல்ல கூட்டாளிகள் கிடைக்கப்பெறும் வாய்ப்பு இருக்கும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெறும் வாய்ப்பு இருக்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு இருக்கும். புரிஞ்சுங்களா? குருவின் பார்வை இந்த 3 இடங்களையும் சமச்சீர்படுத்தும், வலுப்படுத்தும். இது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். இப்போ 11ல் குரு இருக்கிறதே வாரிசுகளால் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மையாகிவிடும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி போய் 5ல் உட்கார்றது, அல்லது 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல நல்ல வலுவோடு உட்கார்றது, இதெல்லாம் ரொம்ப கூடுதலான சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு தனுசு லக்ன ஜாதகம், 11ஆம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன், இவர் 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். 5 கூடைய செவ்வாயோ அதே 4ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கார். லக்னாதிபதி குரு 11ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா 4 11 பரிவர்த்தனையும் ஏற்படும். இதுவும் ஒரு ராஜயோக அமைப்பு தான். 5ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இணைஞ்ச நிலையில் ஒருவர் ஃபுல் பவரில் வலுவாக இருக்கார். 11ஆம் இடத்திலேயே குரு புத்திரகாரகன் அமர்ந்திருக்கார். இந்த அமைப்பும் சிறப்பு. இப்போ நம்ம வாரிசுகளால் அந்த வாரிசுகள் கிடைக்க பெறுவது ப்ளஸ் அவர்கள் வளர்ச்சி அடையும் போது நமது வாழ்வியலில் மிக பெரும் வளர்ச்சி அடைவதற்கு இந்த 5 மற்றும் 11 மற்றும் குருவின் நிலைப்பாடு மிகவும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று கூறி மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.